பழைய பிரிக்கப்படாத ராமநாதத்தில் ஸ்ரீலிபுட் என்ற ஒரு பகுதி, அந்த பகுதியில் தான் எங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்புறம் இடமிருந்து தேனிக்கு சென்றிருக்கிறார்கள். இப்போது நான் தேனியிலிருந்து எங்கள் நான் இந்த இந்த பூமி உருவான காலத்தில் மூதாதையர் இங்கே இருந்தார்களே, அவர் இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன்.
சார், உங்களுக்கு இந்த திருவாடானை, பரமக்குடி, முதுகுளத்தூர், திருச்சுழி இங்கோட
ஆ நல்ல மக்கள் சார், இது ஒரு பெரிய புண்ணிய பூமி.
இது கூட நெருக்கமான
ராமபிரான் அவர்களை இங்கே சிவபெருமானை பூஜை செய்துதான், பிரார்த்தனை செய்துதான் இலங்கை சென்று வென்று பட்டாபிஷேகம் நடத்தினார்கள்.
ம் சூப்பர்.
ம்
ஸோ அதுக்கான ஒரு வெற்றி பயணத்துக்கான
ஆமாம், நீதி கேட்டு வந்திருக்கிறேன் நான். நான் என்ன தவறு செய்தேன் கட்சியில், இயக்கத்தில்?
ஒரு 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 நீதி போராட்டமாக இருக்கிற போது சார், இந்த மக்களோட உணர்வுபூர்வமான கான்டாக்ட் வேற ஏதாவது இருக்கா சார்?
நிறையா இருக்குது சார். அதாவது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் சுயேட்சை வேட்பாளராகத்தான் வேட்புமனு நான் செய்தேன். இயக்கத்தின் சார்பாக, தொண்டர்கள் உரிமை காக்கிற இயக்கத்தின் சார்பாக எங்கெல்லாம் தேடி குடிச்சு கண்டுபிடிச்சி ஒரு ஆறு பன்னீர்செல்வத்தை தேடி பிடிக்க கொண்டாந்து இங்கே போட
ஆமாம் சார், இப்போ அவங்கள தேடி கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம் நாங்கள்.
அவங்க வந்து மக்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்ப்பா அவர் என்ன செஞ்சார் உங்களுக்கு, இப்படி எதுக்கு பன்னீர்செல்வம் எல்லா பன்னீர்செல்வம் அவங்களாம் ஓ அதுவும் இன்சியல் வர மாதிரி ஓ வர மாதிரி அவங்க வந்து அந்த பன்னீர்செல்வம் வெறும் ஓதேன், நான் ஓ பன்னீர்செல்வம். இந்த தேர்தலில் நான் வெற்றி என்னை வெற்றி பெற்றால் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் கபலீகரம் செய்யப்பட்டது. அந்த கபலீகரம் செய்யப்பட்டது அவர்களாக விடுத்து விடுவித்து கொண்டு ஜனநாயக முறையில் கட்சி இயங்குவதற்கு ஒரு நல்ல வழி பிறக்கும் என்று நான் சொல்கிறேன். நான் அப்படி தான் சொல்கிறேன். நான் தலைவருடைய அஜெண்டாவை சட்ட விதியை மாற்றுவதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. அப்படித்தான் ஐம்பது வருஷ காலமும் உருவாக்கிய புரட்சித் தலைவரும் அதை மாபெரும் இயக்கம் வளர்த்த அம்மாவே அதை அதை வச்சு அதை வந்து அதைப்படி தான் நடந்து வந்தாங்க. அந்த சட்ட விதி என்னாச்சு, இவர் பொறுப்புக்கு வந்து முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து இவர் கையில் எடுத்த அத்தனை தேர்தலிலும் தோல்வி.